அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதம் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினோரு நாற்பத்தைந்து வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தெட்டு நிமிடம். சூரிய லக்னம் மிதுனம். சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உங்களின் விட்டு கொடுத்து போகும் அணுகுமுறை மூலம் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நல்ல உறவை பராமரிக்க உங்களுடைய நண்பர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தாரின் நல்லுறவை நீங்க பெறுவீங்க. பணியிட சூழல் இன்று உங்களுக்கு சாதகமாக இருக்கு. இன்று நிறைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சக பணியாளர்கள் ஆதரவாக இருப்பாங்க. சகஜமான நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது உங்க துணையிடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வு காணக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. நிதி வளர்ச்சி திருப்திகரமாக இருக்கு. கணிசமான ஒரு தொகை சம்பாதிக்க அதிர்ஷ்டம் காணக்கூடிய ஒரு நாள். ஆற்றலுடனும் ஆரோக்கியமாகவும் காணப்படுவீங்க. ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்பாடுகள் மிக்க ஒரு நாளாக இருக்காது. இன்று பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். குறைந்த எதிர்பார்ப்புடன் காரியங்கள் ஆற்றினால் அதற்குண்டான வெகுமதி உங்களுக்கு கிடைக்கும். பணிகள் அதிகமாக காணக்கூடிய ஒரு நாள். திறமையாக பணியாற்ற திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கிடையாது. உங்க துணையிடத்துல உரையாடும் போது வார்த்தைகள்ல கவனம் தேவை. நிதி நிலைமை மோசமாக காணக்கூடியதாகவும் கூடுதல் பண செலவுகள் செய்யக்கூடியதாகவும் சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவாகவும் இருக்கு. கால் மற்றும் தொடைகளில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அவ்வளவு சிறப்பாக காணப்படாது. தைரியம் குறைந்து காணக்கூடிய நாள் என்றாலுமே நம்பிக்கையுடன் தைரியமாக மன ஆற்றலுடன் நடந்து கொள்ள வேண்டும். பணிகளை அதிக பணிகள் சுமக்க நேரிடலாம். இது உங்க சக பணியாளர்களுடன் உறவு உங்களுக்கு நல்ல முறையில இருக்காது. நீங்கள் சம்பவங்களை கவனமாக கையாள வேண்டும். உறவில் திருப்தியற்ற ஒரு உணர்வு காணக்கூடிய ஒரு நாள். குடும்பத்துல மகிழ்ச்சியை தக்க வைக்க உங்க துணையிடத்துல அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பண வளர்ச்சி திருப்திகரமாக இருக்காது. பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. முறையற்ற உணவு காரணமாக செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய உங்களுடைய செயல்பாடுகள் மிக்க ஒரு நாளாக இருக்காது.
பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுத்தரும். உங்களுடைய செயல்கள் நல்ல முறையில் நடைபெறாது. பணியிடத்தில் முன்னேற்றம் காணப்படாது. கவனக்குறைவு காரணமாக தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணிகளை மேற்கொள்ளும் பொழுது நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படாது. உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு மற்றும் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இன்று செலவுகள் அதிகமாக காணக்கூடிய ஒரு நாள். இதனால பணம் இழந்து கவலைப்படுவீங்க. உங்களிடம் பதட்டமும் பாதுகாப்பின்மை உணர்வும் காணப்படலாம். ஆரோக்கியமாக இருக்க அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று வளர்ச்சியில முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். நல்ல பலன்கள் காணக்கூடியதாக இருக்கு. பிறருடன் பேசும்போது நன்மை ஏற்படக்கூடியதாகவும் வாழ்க்கையின் நன்மை தீமைகளை நீங்க உணரக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. பண வரவு அதிகமாக காணக்கூடிய ஒரு நாள். சம்பாதிக்கும் அதிகரிக்கக்கூடியதாகவும் கணிசமான ஒரு தொகை சேமிக்கக்கூடியதாகவும் இருக்கு. உங்களின் இனிமையான வார்த்தைகள் உங்கள் துணையை மகிழ்விக்கும் வகையில சொல்லப்பட்டிருக்கு. நல்ல ஒரு புரிந்துணர்விற்கு வழிவகுக்கும். உங்களின் கடின உழைப்பு காரணமாக மேலதிகாரியிடம் நல்ல பெயர் பெறுவீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, அனைத்து விஷயத்திலுமே நீங்க பொறுமையாக இருக்க வேண்டும். உங்களுடைய மனதுல குழப்பத்திற்கு ஆளாகாதீங்க. எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பு ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செய்ய வேண்டும். சிறிது மந்தமாக காணப்படுவீங்க. பணிகளை திறமையாக ஆற்றுவதில் சில தடைகளும் ஏமாற்றங்களும் காணக்கூடியதாகும். சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படாது. உங்க துணையிடத்துல சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மகிழ்ச்சியை தக்க வைக்க இதனை தவிர்க்க வேண்டியது நல்லது. தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். உங்களுடைய செலவு பழக்கத்தை நீங்க கட்டுப்படுத்த வேண்டியதும் நல்லது. ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்காது. முதுகுவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, நீங்கள் கவலைக்கு ஆளாகலாம். இதனால் உங்களுடைய அடிப்படை பணிகளை கூட உங்களால் சேமிக்க இயலாது. தன்னம்பிக்கை காரணமாக இன்று பணியில் மந்த நிலை காணப்படும். பணிகளை திட்டமிட்டு அமைத்து கொள்ள வேண்டியது சிறந்தது. உங்க துணையிடத்துல காணப்படும் கருத்து வேறுபாடு காரணமாக நீங்கள் இருவரும் நல்லுறவை பராமரிக்க இயலாது. அதிக செலவுகள் காணப்படும். இன்று காணப்படும் பொறுப்புகளை எதிர்கொள்ள கடன் வாங்க நேரிடலாம். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைந்திருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று கடினமான சவால்கள் காணக்கூடிய நாள். திறமையாக கையாள வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதல் அளிக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. அதிகப்படியான பணிகள் காணப்படலாம். சில சவாலான சூழ்நிலைகளை சமாளிக்க நேரிடலாம். உங்க துணையிடத்துல சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சில சவாலான சூழ்நிலைகளை நீங்க சமாளிக்க வேண்டியதும் நல்லது. பண வரவு குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். தேவையற்ற மருத்துவ செலவுகள் ஏற்படலாம்.
அதிக சிந்தனை காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, திறமையான தொடர்பு மூலம் நல்ல ஒரு பலன்கள் காண முடியும். ஆன்மீகத்தில் ஈடுபடுவது உங்களுக்கும் மந்திர ஜபங்கள் செய்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. பணியிடத்தில் திருப்திகரமான பலன்கள் காணக்கூடிய நாள். உங்களின் கடின உழைப்பு காரணமாக மேலதிகாரிகளின் ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. குடும்ப பிரச்சனை காரணமாக கருத்துக்களை நீங்கள் உங்கள் துணை இடத்துல மனம் திறந்து பேச ஆலோசிப்பது நல்லது. உங்களிடம் காணப்படும் பணம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குது. உங்களிடம் உள்ள பணத்தை பயனுள்ள விஷயத்திற்கு நீங்கள் பயன்படுத்துவீங்க. ஆற்றலுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, ஆன்மீக விஷயங்களில் ஈடுபடுவதற்கு உகந்த நாள். பிரார்த்தனை மேற்கொள்வது மற்றும் இசை கேட்பது உங்களுக்கு ஆறுதல் தரும். இந்த நாட்கள் தான் நீங்கள் விரும்பும் ஆறுதலை உங்களுக்கு பொருத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பணியிடத்தில் கடுமையான பணிகள் காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய செயல்திறனை மேம்படுத்த நீங்கள் விழிப்புடன் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் கடுமையாக வன்மையாக நடந்து கொள்வீங்க. இத்தகைய போக்கு உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும் வகையில் இருக்குது. தோல் எரிச்சல் காரணமாக எண்ணெய் பதார்த்தங்கள் உண்பதையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். பதட்டத்திற்கு ஆளாக நேரிடலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சுய வளர்ச்சிக்காக இருக்க வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. நெருங்கிய நண்பர்கள் கூட உங்களுக்கு துரோகம் செய்வாங்க. பணிகள் சலிப்பை தருவதாக இருக்கு. இதனால் சோர்வு காணக்கூடியதாகவும் இருக்கு. பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். உங்கள் துணையிடத்தில் அகந்தை போக்கை காண்பிப்பீங்க. இதனால் உறவில் இடையூறுகள் ஏற்படலாம். இத்தகைய உணர்வுகளை தவிர்க்க வேண்டும். அஜாக்கிரதை காரணமாக பண நஷ்டம் ஏற்படலாம். கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, அதிர்ஷ்டமான நாள். கடினமான பணிகளையும் இன்று நீங்கள் எளிதாக முடிக்கலாம். முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். திட்டமிட்டபடி பணிகளை நீங்கள் செய்து முடிப்பீங்க. உங்களின் திறமை காரணமாக நீங்கள் உங்கள் சக பணியாளர்களை காட்டிலும் முந்தியிருப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இன்று உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலம் இது சாத்தியமாகும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்குது. உங்களின் அதிக பணம் சம்பாதிக்கக்கூடியதாகவும் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகும், பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.